ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வாங்கின ஃபோனை அன்பாக்சிங் பார்க்கலாம். ஃபோன் மாடல் வந்து Moto G06 power. வீட்டு யூஸுக்கு இது நல்லா இருக்குங்க. அது என்ன வீட்டு யூஸ்ன்னு சொல்கிறீங்களா? வீட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இந்த மாதிரி கால் பேச ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு நல்லாயிருக்கும். வெறும் கம்மி ரேட்டு தாங்க. வெறும் 7200 ரூபாய்க்கு பட்ஜெட் ஃபோனில் நல்லா இருக்குங்க. பட் ஹெவி யூஸுக்கு இது வந்து அவ்வளோவா ஒர்த்தாக இருக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகும். பட் 7000 mAh battery இல்லைங்களா, நல்லாயிருக்கும். பேட்ரி நல்லா லைஃப் இருக்குது. கேமரா எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு, ஸ்லிம்மாக இருக்குது. இதனுடைய முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்லாம் சைடில் பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டில் வருது. ஹோம் யூஸ்னால் வீட்டில் குழந்தைங்க பிள்ளைங்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுக்கு 7100 ரூவா கம்மி விலையில், பட்ஜெட் விலையில் நல்ல ஃபோனாக இருக்குதுங்க. வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு அது மாதிரி செட் ஆகாது. நம்ம அது இதுன்னு கேமு 1008 ஆப் யூஸ் பண்ணுவோம், அதுக்கெல்லாம் வந்து செட் ஆகாது. கண்டிப்பாக நிறைய ஆப் யூஸ் பண்ணி கேம்ஸ்லாம் யூஸ் பண்ணால் ஃபோன் ஸ்லோ ஆகும். வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இது மட்டும் பார்க்க கரெக்டு தான்.